Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசை இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு மூணு நாலு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து கோர்ஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நல்ல புளிப்பான மாங்காவை எடுத்துகிட்டு ஒரு கப் அளவு துருவி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சது, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சது, அரை கப் அளவு கொத்தமல்லியில பொடிசா நறுக்கினது, கூடவே நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு மிளகாய் பேஸ்ட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் எது உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். மாங்காவோட இந்த வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்காக மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாங்காய் துருவி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் இந்த மாதிரி பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம இந்த மாங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலேயே நல்லா இந்த மாவை ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம எப்போவுமே கொழுக்கட்டைக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் சப்பாத்தி மாவோட இன்னும் கொஞ்சம் நெழுநெழுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கலந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ பிசைஞ்சிருக்கேன். நான் முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற பச்சரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் குறைச்சலாவோ அதிகமாகவோ தேவைப்படலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாங்காய் துருவும் போதும் நல்லா ஒல்லியாக துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்கிற கிரிட் இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி துருவி எடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேகிறதும் சீக்கிரமாக வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா மாவு உருட்டி எடுத்தாச்சு. இதை ஊற வைக்கணும்னு தேவையில்லை, அப்படியே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். நல்லா பெரிய உருண்டையாக அந்த மாதிரி பிரித்து எடுத்து நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலுமே கொஞ்சமாக அடியில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவை மேலே போட்டு நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஒரே அளவாக தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டி எடுத்ததும் இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக தோசை தவா சூடு பண்ணிவிட்டு தவா நல்லா சூடானதும் மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம அதை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்தோன்னே இந்த இலை லேசாக அந்த அடை சூடானதும் எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். சுற்றில நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை தாராளமாக எண்ணெய் சேர்த்து பண்ணுறது இருந்தால் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு அடையும் போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக ஒரு சட்னி இல்லை ஒரு ஊறுகாய் தொக்கு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதோட சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.